இன்றைய வேத வசனம் சங்கீதம் 18ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு என் தேவனை நோக்கி அபயமிட்டேன். தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார், என் கூப்பிடுதல் அவர் சந்நிதியில் போய் அவர் செவிகளில் ஏறிற்று. என் அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ சமூகத்தில் நெருக்கமான சூழ்நிலைகள் கண்ணீரோடு காணப்படுகிறீங்க. கர்த்தரை நோக்கி நீங்க கூப்பிடுறீங்க, உங்களுடைய சத்தம் அவருடைய செவிகளில் எட்டி இருக்கிறதாம். உங்களுக்கு உண்டான எல்லா நெருக்கத்திலும் நீங்கள் தேவனிடத்தில் வைத்த எல்லா விண்ணப்பங்களும் உங்கள் கூப்பிடுதலும் தேவனுடைய சமூகத்தில் அவர் செவிகளில் கேட்கப்பட்டிருக்கிறதாம். நிச்சயமாக தேவன் உங்களுக்கு பதிலளிப்பார். தேவனை தேடுங்கள், அவர் வழியில் நடவுங்கள். அனுதினம் ஜெபிக்கும் போது தேவன் உங்களுடைய சத்தத்தை கேட்டு அதற்கு பதில் கொடுக்க வல்லவராயிருக்கிறார். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.